ஒரு அப்பா ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. வந்த உடனே அவங்க வீட்டுல இருந்த ஒரு குட்டி பையன் ஓடி போய் அப்பாவோட காலை கட்டி பிடிச்சுக்கிட்டு சொன்னான், அப்பா நீ சூப்பர் அப்பாப்பா அப்படின்னு. அவருக்கு ஒண்ணுமே புரியல, இவன் எதுக்கு நமக்கு சர்டிபிகேட் கொடுக்குறான் அப்படின்னு ஒண்ணுமே புரியல. புரியாம பார்த்த அப்பாவை பார்த்து அடுத்து சொன்னா, உனக்கு மட்டும் எப்படிப்பா பின்னாடி நடக்க போற விஷயம் எல்லாம் முன்னாடியே தெரியுது அப்படின்னா. அவருக்கு இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நம்ம என்ன விஷயத்தை அப்படி தீர்க்க தரிசனத்தோட சொன்னோம் அப்படின்னு பையனை குழப்பமா பார்த்தாரு. பையன் சொன்னா, நீ ஆபீஸ் போகும்போது என்னப்பா சொல்லிட்டு போன? ஸ்டூலை இழுத்து போட்டு பீரோ மேல இருக்கிற ரிமோட்டை எடுக்காத, கீழே போட்டு உடைச்சிடுவேன்னு சொன்னியா இல்லையா? அப்படியே ஆயிடுச்சு. உனக்கு மட்டும் எப்படிப்பா பின்னாடி நடக்க போற விஷயம் எல்லாம் முன்னாடி தெரியுது அப்படின்னு. எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற அப்பா அம்மாக்கு குழந்தைய எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, இப்ப பிறக்கிற குழந்தைங்கள்லாம் அப்பா அம்மாவை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டே தான் பிறக்கிறாங்க.
என் புள்ள.